வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் அவசர மனு. தமிழ்நாடு அரசின் உத்தரவை காற்றில் பறக்கவிட்ட பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள். அலட்சியம் செய்யும் தனியார் பள்ளிகள் தட்டி கேட்பது யார்? கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கான 25% இடஒதுக்கீட்டில் மாணவர்களை சேர்ப்பதற்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பின்படி இணையதளத்தின் மூலமாக மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொரு பள்ளிகளும் தொடக்க வகுப்புகளுக்கு இந்த சேர்க்கை நடைபெறுகிறது. ஆரம்ப வகுப்பான எல்கேஜிக்கு சேர்க்கை நடத்தப்படும் இந்த அறிவிப்பில் பள்ளியிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாணவர்களுக்கு சேர்க்கை நடத்தலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் பல தனியார் பள்ளிகள் ஒரு மாணவனை கூட சேர்க்க வாய்ப்பில்லை. பல தனியார் பள்ளிகளில் இதற்கான மொத்த இடங்களையும் நிரப்ப இயலாது. மேலும் இந்த அறிவிப்பு பெரும்பாலான மாணவர்களை பாதிக்கின்றது. மாணவர்கள் அவர்கள் விரும்பும் பள்ளிகளில் சேர இயலாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும், கடந்த ஆண்டு அரசின் இந்த விதியை எதிர்த்து வால்பாறையைச் சேர்ந்த லட்சுமணன் என்பவர் தனது மகன் பிரணேஷ் என்பவருக்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கில் மாண்புமிகு நீதிபதி அனிதா சம்பத் அவர்கள் அளித்த தீர்ப்பின்படி 1 கிலோமீட்டர் தொலைவிற்குள் மாணவர்கள் எண்ணிக்கை பூர்த்தி ஆகவில்லை எனில் தொலைவை அதிகரித்து மாணவர்கள் சேர்க்கையை நடத்த வேண்டும் என சொல்லப்பட்டுள்ளது. தற்போது தமிழ்நாடு அரசின் அறிவிப்பு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக உள்ளது. இந்த அறிவிப்பை தமிழ்நாடு அரசு உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்றும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரன் கோவை மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கும் 4 முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு உள்ளாக உள்ள மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும், அந்த தொலைவிற்குள் மாணவர்கள் எண்ணிக்கை பூர்த்தியாகவில்லை எனில் தொலைவு அதிகரித்து முழுமையான மாணவர் சேர்க்கையை நடத்த வேண்டும் என தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்றும், கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி ஏற்கனவே மாணவர்களை சேர்த்ததற்கு அரசு பணம் தராமல் இருப்பதால் பள்ளிகள் இந்த இடஒதுக்கீடு பெற்ற மாணவர்கள் இடத்தில் கட்டணத்தை கட்டுமாறு பள்ளிகள் வற்புறுத்தப்படுகின்றன. இதனை கவனத்தில் எடுத்து தமிழ்நாடு அரசு உடனடியாக பள்ளிகளுக்கு இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்றும், கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி சேர்க்கப்பட்ட மாணவர்கள் இடத்தில் பல்வேறு கட்டணங்களை தனியார் பள்ளிகள் வசூல் செய்கிறார்கள். எனவே பள்ளிக் கல்வித்துறை முழுமையாக கவனமெடுத்து இந்த ஏழை மாணவர்களுக்கு துன்புறுத்தல் நடக்காதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை அமல்படுத்துகின்ற பொறுப்பு மாநில அரசாங்கத்திற்கு உண்டு. ஆனால் சிபிஎஸ்இ பள்ளிகளில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை நிறைவேற்றுவதை மாநில அரசு கண்டுகொள்வதில்லை. சிபிஎஸ்இ பள்ளிகளில் பட்டியலையும் மாநில அரசு இணையதளத்தில் சேர்த்து அந்த பள்ளிகளையும் இந்த சேர்க்கைக்கு உட்படுத்த வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரன் கோரிக்கை மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நீதிமன்ற தீர்ப்பின்படி மாணவர் சேர்க்கை நடத்தப்படவில்லை எனில் தமிழ்நாடு அரசு பள்ளிக் கல்வித்துறையின் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் லட்சக்கணக்கான ஏழை பிஞ்சுகளுக்கு கல்வி அளிக்கின்ற இந்த சட்டத்தை முறையாக அமல்படுத்தாத தமிழ்நாடு அரசை வன்மையாக கண்டிப்பதாகவும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி தனியார் பள்ளிகளில் அரசு அறிவித்த 10க்கு 6 சைஸ்களில் விளம்பர பதாகைகள் வைக்கப்பட வேண்டும் என்று அரசு உத்தரவு உள்ளது. ஆனால் அந்த உத்தரவை கோவை மாவட்ட நிர்வாகமும் கோவை மாவட்ட கல்வி அலுவலரும் காற்றில் பறக்கவிட்டது போல் உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால் அரசின் உத்தரவை பல தனியார் பள்ளிகள் இன்னும் சரிவர கவனத்தில் கொள்ளவில்லை. ஏதோ பெயருக்கு 1-2 பள்ளிகளில் மட்டுமே 25% இடஒதுக்கீட்டு விவரம் குறித்த விளம்பர பதாகைகள் உள்ளன. 98% தனியார் பள்ளிகளில் இடஒதுக்கீட்டுக்கான விளம்பர பதாகைகள் இன்னும் வைக்கப்படவில்லை. எனவே கோவை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட கல்வி அதிகாரியும் தனியார் பள்ளிகளுக்கு சென்று ஆய்வு செய்ய வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் மாணவர் சமுதாயத்திற்கும் வருங்கால இளைய தலைமுறையினருக்கும் நல்வழிகாட்டும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரன் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் அவ்வப்போது செயல்படுத்தியும் நினைவுபடுத்தியும் வருகிறார். மேலும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரனின் செயல்பாடுகள் கோவை மாவட்டம் மட்டுமின்றி தமிழகம் முழுக்க ஓங்கி ஒலிக்க தொடங்கியுள்ளது என்பது நிதர்சனமான உண்மையாகும். கோவை மாவட்ட நிர்வாகத்திடம் மனுவை கொடுத்துவிட்டு வெளியே வந்த மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரன் MAKKAL THEERPU செய்திகளுக்காக சிறப்பு பேட்டி அளித்தார். MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கான மாணவர் சேர்க்கை இணையதளத்தின் மூலமாக இன்றிலிருந்து தொடங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசாங்கம் அறிவித்திருக்கிறார்கள். இதில் பல்வேறு குளறுபடிகள் இருக்கின்றது. இதையெல்லாம் மாற்றி புதிய அரசாணையை வெளியிட வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கின்றது. அதற்கான விண்ணப்பத்தை கோவை மாவட்ட ஆட்சியரிடம் இப்போது வழங்கிவிட்டு இப்போது வந்திருக்கின்றோம். முதல் கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தனியார் பள்ளியிலிருந்து 1 கிலோமீட்டருக்கு உள்ளாக இருக்கின்ற மாணவர்களைத்தான் இந்த சட்டப்படி சேர்க்கை நடத்த வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது மாபெரும் குற்றம், நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது. வால்பாறையில் ஒரு மாணவனை ஒரு பள்ளிக்கூடம் இந்த காரணத்தை சொல்லி நிராகரித்து என்பதற்காக நீதிமன்றம் சென்று பெற்ற தீர்ப்பில் கோவை மாவட்ட கல்வி அலுவலருக்கு நீதிமன்றம் எச்சரிக்கை செய்திருக்கின்றது. 1 கிலோமீட்டருக்குள் சேர்க்கை முடியாவிட்டால் எல்லையை அதிகப்படுத்தலாம் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. பல்வேறு நீதிமன்றங்களும் இந்த தீர்ப்பைத்தான் வழங்கியிருக்கிறது. டெல்லியிலே கூட இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இதையெல்லாம் ஆய்வு செய்யாமல் தமிழ்நாடு அரசு அவசர கதியில் வெளியிட்ட இந்த அரசாணையை திரும்பப்பெற வேண்டும். 1 கிலோமீட்டருக்குள் இருக்கின்ற குழந்தைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அப்படி 1 கிலோமீட்டருக்குள் அந்த பள்ளியில் அந்த 25% இடஒதுக்கீட்டின்படி மாணவர்களுடைய எண்ணிக்கை போதவில்லை என்றில் 1 கிலோமீட்டருக்கு அப்பாலும் இருக்கின்ற மாணவர்களை சேர்த்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். உடனடியாக அரசாணை வெளியிட வேண்டும். ரெண்டாவது முக்கிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, சிபிஎஸ்இ பள்ளிகள்லாம் இந்த அட்மிஷன் கொடுக்குறதே கிடையாது. இதை யார் மானிட்டர் பண்ணுறாங்க? ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் மானிட்டர் பண்ணணும். ரைட் டு எஜுகேஷனை மானிட்டர் பண்ணக்கூடிய பொறுப்பு தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு இருக்குது. அதனால் சிபிஎஸ்இ பள்ளிகளையும் இந்த தமிழ்நாடு அரசின் இணையதளத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். மூணாவது, இந்த சட்டப்படி சேர்த்துகின்ற மாணவர்களிடம் தொடர்ச்சியாக பள்ளிகள் வற்புறுத்தி கட்டணத்தை வசூலித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த படிப்பே காசு இல்லாமல் ஏழை குழந்தைகளுக்காக இந்த திட்டம் உருவாகியிருக்குது. ஆனால் இதை சேர்க்கப்பட்ட குழந்தைகளிடம் கட்டாயப்படுத்தி பணம் வசூல் செய்கிறார்கள். இதை தடுக்கப்பட வேண்டும். நான்காவது, 2 ஆண்டு காலமாக இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி சேர்க்கப்படுகின்ற இந்த மாணவர்களுக்கான பணத்தை தமிழ்நாடு அரசு இதுவரை தரவில்லை. இதனால் உடனடியாக சேர்க்கின்ற மாணவர்களிடமும் தனியார் பள்ளிகள் எங்களுக்கு பணம் வரல, இப்போ கட்டுங்க, அப்புறமேல் காசு கொடுக்குறோன்னு சொல்லி அந்த மாணவர்கிட்ட வற்புறுத்தி கட்டணத்தை வசூல் பண்ணுறாங்க. அதனால் தமிழ்நாடு அரசாங்கமும் தன்னுடைய வேலையை உடனடியாக செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தை பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள ஒவ்வொரு பள்ளிகளுக்கு முன்பும் 6க்கு 10 சைஸில் போர்டு வைக்கணும்னு சொல்லி அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் மாவட்ட கல்வி அலுவலர் ஆய்வு செய்யவில்லை. ஒவ்வொரு பள்ளியாக நேரடியாக சென்று ஆய்வு செய்து அந்த போர்டு, அந்த பலகை, விளம்பர பலகை வைப்பதற்கு அனைத்து பள்ளிகளுக்கும் மாவட்ட கல்வி அலுவலர் உத்தரவாதம் கொடுக்கணும். அந்த உத்தரவு செயல்படுத்தாத அந்த பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் இதை கண்காணிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். பெரும்பாலான பள்ளிகளில் இல்லை. இன்றைக்கி போய் பார்த்துருக்குறோம், பல பள்ளிகளில் அந்த போர்டு இல்லை. அந்த போர்டு வச்சா தான் மக்களுக்கு இப்படி ஒரு சட்டம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு சேர்க்கை நடைபெறுதுங்கிறதே தெரியும். அதனால் எல்லா பள்ளிகளிலும் விளம்பர பலகை வைக்கப்பட வேண்டும். இது எங்களுடைய கோரிக்கை.